இந்த பதிவில் 12 லக்னங்களுக்கும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய பாவகம், கிரகம், தெய்வங்கள் இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு மேச லக்னம். இந்த மேச லக்னத்துக்கு ஒம்போதாவது வீடு. ஒம்போதாவது வீடுங்கிறது குரு. இந்த குரு பகவான் ஒரு மேச லக்னக்காரவங்க ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கணும். அப்படி நல்ல நிலையில் இருந்தால் அவங்களுக்கு இந்த குரு தசா புத்தி காலங்களில் திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் யோகமும் கிடைக்கும். அடுத்தது ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்கணக்காரவங்களுக்கு ஒம்போதாவது பாவகம் மகர ராசி. இந்த மகர ராசிக்குரிய சனி பகவான், அதாவது ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இந்த சனி பகவான் எப்படி இருக்கணும் அப்படின்னா 6, 8, 12 மறைஞ்சிருக்கணும். இப்போ மேச ராசிக்கு குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கணும். நல்ல பொசிஷனில் இருந்தால் அந்த தசாபுத்தி காலங்களில் திடீர் யோகங்கள், அதிர்ஷ்டங்கள், லாட்ரி இது மாதிரி ஏதாவது கிடைக்கும். ஆனால் ரிஷப லக்னக்காரவங்களுக்கு ஒன்பதாவது அதிபதியான சனி பகவான் 6, 8, 12 மறைந்து இருக்கணும். ஏன் அப்படின்னா மேசங்கிறது சரராசி, ரிஷபங்கிறது ஸ்திரராசி. ஸ்திரராசிக்கு ஒன்பதாவது அதிபதி பாதகாதிபதியாக வருகிறார். அப்போ பாதகத்தை செய்யக்கூடிய சனி பகவான் மறைவு நிலையிலேயே இருக்கணும். மறைவு நிலையில் இருந்தால் அவருடைய தசாபுத்தி காலங்களில் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் திடீர் பணவரவுகளும் உண்டாகும். அடுத்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கும் சனி பகவான் தான் ஒன்பதாவது அதிபதியாக வர்றாங்க. ஆனால் இந்த மிதுன லக்னத்துக்கு பாதகாதி 11வது அதிபதியாக வருவாங்க. அதனால் இவங்க இந்த ஒன்பதாவது அதிபதியான சனி பகவான் எந்த இடத்துலையும் மறையாமல் 6, 8, 12 மறையாமல் நல்ல நிலையில் இருக்கணும். அதாவது ஆட்சி உச்சம் பகை இல்லாமல், பகை வீட்டில் இல்லாமல் இருந்தாருன்னா இந்த சனி தசா புத்தி காலங்களில் மிதுன லக்னக்காரவங்களுக்கு திடீர் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வாழ்க்கையில் திடீர் மாற்றங்களும் உண்டாகும். அடுத்து கடக லக்னம். கடக லக்னத்துக்கு குரு பகவான் தான் 9வது அதிபதியாக வர்றாங்க. இது சரராசி தான். அப்போ 9வது அதிபதி குரு பகவான் நல்ல நிலையில் இருந்ததுன்னா பண வரவுகள் உண்டாகும். அவருடைய குரு தசா புத்தி காலங்களில் திடீர் அதிர்ஷ்டம் யோகம் கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு அதாவது மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் அதிர்ஷ்டம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. அடுத்து சிம்மம். சிம்ம லக்னத்துக்கு 9வது அதிபதி செவ்வாய் பகவான். அப்போ இங்கே வந்து சிம்ம லக்னம் அப்படிங்கிறது ஸ்திர ராசியாக வருது. அப்போ ஸ்திர ராசி லக்னங்களுக்கு 9ஆம் அதிபதி மறைந்திருக்கணும். அப்போ சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் பகவான் மறைந்து இருக்கணும். மறைஞ்சு இருந்தாங்கன்னா இந்த சிம்ம லக்னக்காரவங்களுக்கு செவ்வாய் தசா புத்தி காலங்களில் திடீர் யோகங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். அடுத்து கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு 9வது அதிபதி சுக்கிர பகவான் வர்றாரு. அப்போ இந்த சுக்கிர பகவானுடைய தசா புத்தி காலங்களில் தான் இவங்களுக்கு யோகம் கிடைக்கும். அதே போல் இவங்க வந்து உபய ராசி தான். அதனால் சுக்கிரன் வந்து நல்ல நிலையில் இருக்கணும். 6, 8, 12 மறையாமல் நல்ல நிலையில் இருந்தாங்கன்னா கன்னி லக்னக்காரவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் அவருடைய தசாபுத்தி காலங்களில் கிடைக்கும். அடுத்து துலா லக்னம். துலா லக்னத்துக்கு புத பகவான் தான் 9வது அதிபதி. அப்போ புதன் வந்து துலா லக்னம் அப்படிங்கிறது சர லக்னம். அப்போ 9வது அதிபதியான புத பகவான் நல்ல நிலையில் இருக்கணும். அதாவது சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடாது, மற்ற எந்த கிரகங்களோடையும் சேர்ந்து இருக்கக்கூடாது. தனித்த புதனாக இருந்துச்சுன்னா மிகவும் அருமையான ஒரு அதிர்ஷ்டத்தை அதனுடைய தசாபுத்தி காலங்களில் கிடைக்கும். அதே போல் இந்த புதன் அப்படிங்கிறது மறைந்த புதன் நிறைந்த மதின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த லக்னக்காரவங்களுக்கு, துலா லக்னக்காரவங்களுக்கு புதன் பகவான் மறைந்து இருந்தாலுமே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்தது விருச்சிகம். விருச்சிகத்துக்கு சந்திரன், அதாவது கடக ராசி தான் 9வது அதிபதியாக வருது. அப்போ இவங்க வந்து ஸ்திர ராசி, விருச்சிக ராசி அப்படிங்கிறது ஸ்திர ராசியாக வருது. அப்போ விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சந்திர பகவான் மறைந்த நிலையில் இருக்கணும். இவர் நல்ல நிலையில் இருக்கக்கூடாது. மறைந்த நிலையில் இருந்தால் இந்த விருச்சிக லக்னத்துக்காரவங்களுக்கு அவருடைய சந்திர தசா புத்தி காலங்களில் திடீர் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்கும். அதே போல் தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு 9வது வீடாக வருது சிம்ம வீடு. அப்போ சிம்மங்கிறது சூரியனை சொல்லுது. அப்போ அந்த சூரியன் சிம்ம ராசிக்குரிய சூரிய பகவான் நல்ல நிலையில் இருக்கணும். அதாவது தனுசு லக்னத்துக்கு சிம்ம ராசி 9வது அதிபதியாக வர்றதுனால சிம்ம ராசிக்குரிய சூரிய பகவான் எந்தவித அஸ்தமனங்களும் இல்லாமல் ராகு கேது பிடிகளிலும் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்தாங்கன்னா இந்த தனுசு லக்னக்காரவங்களுக்கு சூரியனுடைய தசா புத்தி காலங்களில் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களும் திடீர் பணவரவுகளும் உண்டாகும். மகர லக்னம். மகர லக்னத்துக்கு 9வது அதிபதி புதன் பகவான் தான் வருவாங்க. கன்னி ராசி அதிபதி புதன். அப்போ இந்த மகர லக்னத்துக்கு புத பகவான் நல்ல நிலையில் இருக்கணும். அப்படி நல்ல நிலையில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு புதனுடைய தசா புத்தி காலங்களில் நல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்கும். வாழ்க்கையில் திடீர் மாற்றங்களும் உண்டாகும். அடுத்தது கும்பம். கும்ப லக்னத்துக்கு துலா ராசி 9வது அதிபதியாக வர்றாரு. இது வந்து சுக்கிரன், சுக்கிர பகவான். அப்போ இந்த 9வது துலா கும்பராசிக்கு 9வது அதிபதி வந்து பாதகாதிபதி. அப்போ இந்த பாதகாதிபதி மறைந்திருக்கணும். 6, 8, 12 மறைந்திருந்து எந்த விதத்திலாவது கெட்டு போயிருக்கணும். அப்படி இருந்ததுன்னா பவர் இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அவருடைய தசா புத்தி காலங்களில் அவங்களுக்கு திடீர் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அடுத்து மீன லக்னம். மீன லக்னத்துக்கு 9வது அதிபதி செவ்வாய் பகவான் வர்றார், விருச்சிக ராசி. அப்போ இந்த செவ்வாய் எந்த விதத்திலும் 6, 8, 12 மறையாமலும் யுத்தத்தில் ஈடுபடாமலும் நல்ல நிலையில் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அவருடைய தசா புத்தி காலங்களில் ஒரு நல்ல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்கும். இதை தவிர்த்து இப்போ நான் சொன்னதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது அப்படின்னா, ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய கிரகம் மறைவு நிலையில் இருக்குன்னா அந்த கிரகத்தை குரு பகவான் பார்த்தாலும் அவங்களுக்கு அந்த தசாபுத்தி காலங்களில் திடீர் அதிர்ஷ்டம் யோகம் கிடைக்கும். 12 லக்னங்களுக்கும் 9வது அதிபதி எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ அதே போல் 12 லக்னங்களுக்கும் உரிய 9வது அதிபதி குருவின் பார்வைப்பட்டிருந்தால், அதாவது இப்போ ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய 9வது அதிபதி மறைவு நிலையில் 6, 8, 12 இல்லை யுத்தங்கள் இப்படி இருந்தால் அதை குரு பகவான் பார்த்தால் அந்த யுத்தங்களோ மறைவுகளோ நீங்கி நன்மையை கொடுக்கும். அதே போல் திரிகோண கேந்திரங்களில் இருந்தால் ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு பலனை கொடுக்கும். அதே போல் இப்போ 12 லக்னங்களுக்கு உரிய 9வது அதிபதி அந்த கிரக காரகங்களுக்கு உரிய நபர்கள் மூலமாகவும் திடீர் அதிர்ஷ்டம் யோகம் கிடைக்கும். இப்போ செவ்வாய் அப்படின்னா சகோதரர்கள், புதன் அப்படின்னா மாமன் வகையறாக்கள், சுக்கிரன் அப்படின்னா கணவன் மனைவி, அவங்க லக்னத்தை பொறுத்து. அது மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கு உரிய நபர்கள் மூலமாகவும் அவர்களுக்கு திடீர் யோகங்கள் கிடைக்கும். அதே போல் இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கு உரிய 9வது அதிபதி திடீர் யோகம் கொடுப்பார் அவருடைய தசா புத்தி காலங்கள்லன்னு சொன்னோம். அதே போல் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் வேணும்னா எந்த தெய்வத்தை கும்பிடலாம் அப்படின்னா இந்த 9வது அதிபதியோட தெய்வத்தை கும்பிடலாம். இப்போ அவங்களுக்கு 9வது அதிபதி சூரியனாக இருந்தால் சிவபெருமானையும், சந்திரனாக இருந்தால் அம்பாள் தெய்வங்களையும், அவங்களுடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வம் எந்த தெய்வம் வேணாலும் அம்பாள் தெய்வங்கள் கும்பிடலாம். அதே போல் செவ்வாயாக இருந்தால் முருகப்பெருமான், துர்க்கை, காளி, உக்கிர தெய்வங்களை கும்பிடலாம். அது பெண் தெய்வங்களாக தான் இருக்கணும். செவ்வாய்க்கு முருகப்பெருமான்கிறது செவ்வாய்க்குரிய கடவுள் தான். ஆனால் பெண் தெய்வங்கள் அப்படிங்கும்போது உக்ர தெய்வங்கள், பெண் தெய்வங்கள் துர்க்கை, காளியாக இருக்கணும். அடுத்து புதனாக இருந்ததுன்னா பெருமாளை கும்பிடணும். அதே போல் குரு பகவான், இப்போ ஒரு லக்னத்துக்கு குரு 9வது அதிபதியாக வருது அப்படின்னு சொன்னால் அவங்க தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யணும். நவகிரகங்களில் இருக்க குருவையும் வழிபாடு செய்யலாம். அதே போல் சுக்கிரனுடைய 9வது அதிபதி சுக்கிரனாக வந்தால் மகாலட்சுமி தாயாரை வணங்கணும். பெருமாள் கோவிலுக்கு சென்று மகாலட்சுமி தாயாரை வணங்கணும். அதே போல் சனி பகவானாக இருந்தால் சனீஸ்வரரையும் வழிபடலாம், சிவபெருமானையும் வழிபடலாம். அடுத்து ராகுவாக இருந்தால் துர்க்கை, காளி வழிபாடு செய்யலாம். இப்போ 9வது இடத்துல ராகு இருக்குது அப்படின்னா துர்க்கை, காளி இதை ரெண்டு தெய்வங்களையும் ஏதாவது ஒன்று உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை வழிபடலாம். கேது இருக்குது அப்படின்னா நம்ம கேதுவுக்கு சித்திரகுப்தர்னு சொல்லுவாங்க, இவர் விநாயகப் பெருமானும் சொல்லுவாங்க. கேதுக்கு 9வது வீட்டில் கேது இருக்குது அப்படின்னா, இப்போ சப்போஸ் 9வது வீடு செவ்வாய் வீடாக இருந்து அந்த செவ்வாய் வந்து வேறு ஒரு ராசியில் போய் அமர்ந்துட்டு அந்த 9வது வீட்டில், இப்போ மீன ராசின்னு வச்சுக்கோங்க, 9வது வீடு விருச்சிக ராசியாக வருது. அந்த விருச்சிக ராசியில் செவ்வாய் இல்லாமல் அவர் வேறு இடத்துல போய் அமர்ந்துட்டு அந்த 9வது வீடான விருச்சிக ராசியில் ஒரு ராகு அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா அந்த ராகு தசாபுத்தி காலங்கள் வரும்போது அவருக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, திடீர் அதிர்ஷ்டம், யோகம் கொடுக்கும், ராகு கொடுப்பார். அதே போல் அந்த ராகுக்குரிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா துர்க்கை, காளி. இதே இது கேது அமர்ந்திருக்கு அப்படின்னா முருகப்பெருமான், சித்திரகுப்தன் இவங்களை வணங்கலாம். அதே போல் கேதுக்குரிய கடவுள் வந்து சித்திரகுப்தனும் விநாயகர் பெருமாளும் 9வது வீட்டில் அமர்ந்திருந்தால் அப்போ கேது தசாபுத்தி காலங்கள் வரும்போது அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், யோகம் கிடைக்கும். இதுதான் 12 லக்னங்களுக்கு உரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பாவகமும் அதுக்குரிய தெய்வங்களும் அதுக்குரிய கிரகங்களும் எப்படி இருக்கணும், அந்த கிரகங்கள் எப்படி இருக்கணும், அதே போல் வழிபடக்கூடிய தெய்வங்கள். இதுதான் திடீர் அதிர்ஷ்டம், யோகம், பணவரவு. 9வது வீடு அப்படின்னாலே பாக்கியஸ்தானம், பணவரவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் ஒவ்வொரு லக்னத்துக்கும் இப்போ நான் சொன்னது போல் இருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த தசாபுத்தி காலங்களில் திடீர் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும்.